கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். Genesis three verse nine. Then the Lord God called to Adam and said to him, where are you என்று வாசிக்கிறோம். மனிதன் தேவன் வேண்டாம் என்று விலக்கின கனியை புசித்ததினாலே பாவம் வந்தது. நான் தேவனுடைய வார்த்தையை மீறிவிட்டேன் என்கின்ற ஒரு குற்ற உணர்வு மனிதனுக்குள்ளே வந்ததினாலே அவருக்கு முன்பாக நிற்பதற்கு வெட்கப்பட்டு தன்னை மறைத்து கொள்ளும்படியாக இலைகளுக்குள்ளே விருட்சங்களுக்குள்ளே தன்னை ஒளித்து கொண்டார்கள் என்று நாம் வாசிக்க முடிகிறது. இப்படி அவன் மறைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் தேவனுடைய கண்களுக்கு மறைவாக அவன் எங்கும் சென்று விட முடியாது. ஆதாம் எங்கே இருக்கிறான் என்பதை கர்த்தர் நன்றாகவே அறிந்திருக்கிறார். பாவம் பயத்தை கொண்டு வந்தது. பாவம் தேவனுடைய பிரசன்னத்தை இழக்கச் செய்கிறது என்பதை நாம் வாசிக்கிறோம். தேவன் மனிதனோடு உறவாட வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்திலே நாம் வேதத்தை வாசித்து ஜெபித்து அவரோடு இருக்கிற உறவை வலுப்படுத்தி கொள்ள வேண்டும், பலப்படுத்தி கொள்ள வேண்டும். கர்த்தரை விட்டு விலகி போகின்ற நிலையை இருந்து நாம் மாற வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்பதை நாம் பார்த்து தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.